தென்காசி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ராணிஸ்ரீ குமாரை ஆதரித்து காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஸ்ரீவில்லிபுத்தூரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது தொகுதி வேட்பாளர் பெயர் தெரியாமல் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கூறிக்கொண்டே இருந்த செல்வ பெருந்தகை அருகில் இருந்தவரிடம் வேட்பாளர் பெயரை கேட்டறிந்து வாணிஸ்ரீ குமாருக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
நல்லாட்சி அமைய வேண்டும், ஜனநாயகம் வாழ வேண்டும், பாசிச ஆட்சி அகல வேண்டும். பாசிச ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்கள் உதயசூரிய சின்னத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வாணிகுமார் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இது அருமையான பூமி. தமிழ்நாடு அரசிற்கு அடையாளமே ராணி ஸ்ரீகுமார் என்ற எளிமையான குடும்பத்தை சார்ந்த ஒரு மருத்துவரை இங்கே தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார். எனவே உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்றால் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவில் அடுத்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்பது அளிக்கப் போகும் வாக்கில்தான் உள்ளது என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலுக்கு அடுத்து இன்னொரு தேர்தல் வருமா வராதா என்று கேட்டீர்கள் என்றால் உங்கள் முடிவை பொறுத்துத்தான் உங்கள் முடிவை பொறுத்துத்தான் மத்தியிலே யார் ஆட்சி செய்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அடுத்த தேர்தல் வருமா வராதா என்று சொல்ல முடியும். நான் உறுதியாக நம்புகிறேன், மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி திரு நரேந்திர மோடியுடைய ஆட்சி அமைந்தால் சுதந்திரம் பறிபோய்விடும், ஜனநாயகத்துக்கு முடி முடிவு கட்டி விடுவார்கள். இன்னொரு தேர்தல் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.